தட்சிணஜெகந்நாதம் என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற திருப்புல்லாணி என்ற திருப்புல்லணை புல்லாரண்யம் தர்பசயனம் ஶ்ரீஆதிஜெகநாதப்பெருமாள் ஶ்ரீதர்ப்பசயனராமர் ஸ்ரீகல்யாணவல்லிதாயார் என்ற பத்மாசினிதாயார் திவ்ய தேச திருக்கோயிலை தரிசிக்கலாம் வாருங்கள். திருப்புல்லாணி ஆதிஜெகநாத பெருமாள் கோயில் தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி என்னும் ஊரில் அமைந்துள்ள பெருமாள் கோயிலாகும். நூற்று எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்று. ராமாயண வரலாற்றுடன் தொடர்புடையதான திருக்கோயில். இத்திருத்தலத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் சேதுக்கரை உள்ளது. ராமர் அவதாரம் புரிய அருள் புரிந்த பெருமாளும் சயனராமரும் அமைந்துள்ளனர். மூலவர் ஆதிஜெகநாதர், திவ்யசாபன் கல்யாண ஜெகநாதர், உற்சவர் கல்யாண ஜெகநாதர், தாயார் கல்யாணவல்லி பத்மாசனி. தல விருட்சம் அரசமரம் தீர்த்தம் ஹேம சக்ர ரத்னாகர தீர்த்தம். புராண பெயர் திருப்புல்லணை. ஊர் திருப்புல்லாணி மாவட்டம் ராமநாதபுரம் மாநிலம் தமிழ்நாடு. பாடியவர்கள் மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். ஓதிநாமம் குளித்து உச்சி தன்னால் ஒளிமாமலர் பாதம் நாளும் பணிவோம் நமக்கே நலமாதலின் ஆதுதாரான் எனிலும் தரும் அன்றியும் அன்பராய்ப் போதும் மாதே தொழுதும் அவன் மன்னு புல்லாணியை. திருமங்கையாழ்வார் பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஆதி ஜெகநாதர் கோவிலும் ஒன்றாகும். ராமர் சயன நிலையில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். திருமங்கையாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து இத்தலத்து பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார். தவிர ஆண்டாள், திருமழிசையாழ்வார், குலசேகராழ்வார் ஆகியோர் இங்குள்ள சேது பாலம் பற்றி பாடியுள்ளனர். பஞ்ச தரிசனம் பூரி தலத்தில் பாதியளவே சிலையின் அளவு காட்சி தரும் ஜெகநாதர் இங்கு முழுமையாக காட்சியளிக்கிறார். இதனால் இத்தலம் தட்சிணஜெகந்நாதம் என்று அழைக்கப்படுகிறது. புல்லாரண்யம், தர்ப்பசயனம் என்று பல பேராலும் புகழ் பெற்றதாகும். ஆதிஜெகநாதர் அமர்ந்த கோலம், சயனராமர் கிடந்த கோலம், பட்டாபிராமர் நின்ற கோலம், அரசமர பெருமாள் பட்டாபிராமர் என இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் ஐந்து வடிவங்களையும் மூன்று கோலங்களையும் தரிசிக்கலாம். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் மரங்களில் நான் அரசமரமாக இருக்கிறேன் எனச் சொல்லியுள்ளார். இத்தகைய சிறப்பு பெற்ற அரச மரமே இத்தலத்தின் விருட்சமாகும். இந்த மரம் சுவாமி சன்னதிக்கு பின்புறம் உள்ளது. பக்தர்கள் இதை மகாவிஷ்ணுவாக கருதி வழிபடுகிறார்கள். பொதுவாக பெருமாள் தலங்களில் சுவாமி குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் தாயாருடன் இணைந்து சேர்த்தி காட்சி தருவார். ஆனால் இங்கு சுவாமி வெள்ளிதோறும் தாயாருடன் சேர்ந்து காட்சி தருகிறார். அன்று ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். தல வரலாறு. முன்னொரு காலத்தில் புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய மூன்று மகரிஷிகளும் தர்ப்பை புல் நிரம்பிய தற்போது கோவில் அமைந்துள்ள இடமான திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தனர். மூன்று மகரிஷிகள் உலக நன்மைக்காக தவம் இயற்றும் பொழுது அரக்கர்களால் துன்புறுத்த பெற்றனர். மகரிஷிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க எம்பெருமான் மகாவிஷ்ணு முதலில் அரசமர ரூபமாய் அவர்களை காப்பாற்றி பின் ஸ்வரூபமாய், அதாவது சங்குசக்கரதரியாய் அபயமுத்திரையுடன் ஆதிஜெகநாத பெருமாளாக காட்சியளித்தார். அந்த திருத்தலமே தற்போது திருப்புல்லாணியில் உள்ள இத்திருத்தலம். பிற்காலத்தில் தாயார் பத்மாசனிக்கு தனியாக சன்னதி எழுப்பப்பட்டது. தசரதன் இங்குள்ள பெருமாளின் புத்திர பாக்கிய மூலமந்திர உபதேசத்தை பெற்று ஸ்ரீராமபிரானை மகனாக பெற்றெடுத்தார்.
இந்த ஜெகநாதர் தசரதருக்கு ராமபிரான் அவதாரம் புரிய அருளியவர் என்பதால் பெரிய பெருமாள் என்றும் அழைக்கப்படுகின்றார். சீதையை மீட்க இலங்கைக்கு கடலில் பாலம் அமைக்க சமுத்திரராஜனை அழைக்க மீன்களுக்கு இடையேயான வழக்கை தீர்த்து வைக்கச் சென்றதால் அழைப்பிற்கு உடனே வராமல் சமுத்திரராஜன் தாமதிக்கவே கரையில் மூன்று நாட்கள் ராமபிரான் தங்கியிருந்த திருத்தலம். தாமதமாக வந்த சமுத்திரராஜன் காரணம் கூறி மன்னிப்பு வேண்டினார். இந்த சமுத்திரராஜன் சமுத்திரராணியுடன் சயனராமர் சன்னதியின் முன்மண்டபத்தில் அமைந்துள்ளனர். தல சிறப்பு: பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் இது தொன்னூற்றாறாவது திவ்ய தேசம். ராமர் சயன நிலையில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். பல நூற்றாண்டுகளாக இருக்கும் பெருமாள் காட்சி தந்தாக கூறப்படுகிற அரசமரம். பொது தகவல்: ஆதிஜெகநாதருக்கு பங்குனியிலும் ராமருக்கு சித்திரையிலும் பிரம்மோற்சவம் நடக்கிறது. இவ்விழாக்களில் ஜெகநாதர், ராமர் இருவரும் கருட வாகனங்களில் எழுந்தருளுவர். ஜெகநாதர் பங்குனி உத்திரத்தன்றும் சித்ரா பௌர்ணமியன்று ராமபிரானும் தேரில் எழுந்தருளுவர். தலப்பெருமை: சயனராமன் சீதையை மீட்க இலங்கை சென்ற ராமர் கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு மூன்று நாட்கள் காத்திருந்தார். அப்போது தர்ப்பை புல்லின் மீது சயனம் கொண்டார். இதன் அடிப்படையில் இங்கு ராமர் ஆதிசேஷன் மீது தர்ப்பை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. சீதையை மீட்கச் செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் சீதை இல்லை, லட்சுமணனின் வடிவமாக ஆதிசேஷன் இருப்பதால் லட்சுமணரும் இல்லை, ஆஞ்சநேயர் மட்டும் உள்ளார். மூலஸ்தான சுவரில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த சூரியன், சந்திரன், தேவர்கள் இருக்கின்றனர். பிள்ளை வரம் பெற குழந்தை பாக்கியத்திற்காக தசரதர் புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினார். யாககுண்டத்தில் இருந்து வெளிப்பட்ட பாயாசத்தை மனைவியருக்கு கொடுத்தார். அதை பருகிய தசரத பத்தினியருக்கு குழந்தைகள், ராம சகோதரர்கள் பிறந்தனர். இதன் அடிப்படையில் ராமர் வழிபட்ட இத்தலத்தில் அதிகாலையில் சேதுக்கரை கடலில் நீராடிவிட்டு கோயிலுக்கு வந்து அங்கு தரப்படும் நாகர் சிலைக்கு ஒரு நாள் முழுவதும் கணவனும் மனைவியும் உபவாசகம் இருந்து ஜலக்கிரீடை செய்ய வேண்டும். பின்பு அன்றிரவு கோயிலில் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் முறைப்படியாக நாகப்பிரதிஷ்டை மற்றும் புத்திர காமேஷ்டியாகம் செய்துவிட்டு பிரசாதமாக தரப்படும் பால் பாயாசத்தை அருந்தினால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். புத்திர பாக்கியத்தின் மூல மந்திரத்தை தசரதனுக்கு பெருமாள் உபதேசம் செய்த இடம். தசரதன் பிரதிஷ்டை செய்த நாகலிங்கம் இன்றும் கோயிலில் உள்ளது. பல நூற்றாண்டுகளாக இருக்கும் பெருமாள் காட்சி தந்தாக கூறப்படுகிற அரசமரம். ராமபிரான் சயன கோலத்தில் இருக்கும் அபூர்வ காட்சி. இக்கோவில் மிகவும் புராதனமானது. ராமாயண காலத்துக்கு முற்பட்ட தலம் இது. ராமபிரான் சேது கடலில் பாலம் கட்டி இலங்கைக்குச் சென்று ராவணனை வெல்ல இத்தல பெருமாளைச் சேவித்து கோதண்டம் பெற்றதாக தலபுராணம் கூறுகின்றது. மூலவர் ஆதிஜெகநாத பெருமாள் சந்நிதிக்கு வடகிழக்கே தர்ப்ப சயன பெருமாள் ராமபிரான் சந்நிதி விளங்குகிறது. வழக்கமாக பள்ளி கொண்ட பெருமாளாக அரங்கநாதரும் பத்மநாபரும் ஆதிகேசவரும் மற்ற கோவில்களில் இருக்கும் போது இங்கே ராமபிரான் இடுப்பில் உடைவாளோடு தர்ப்பை புல்லின் மீது படுத்து துயில் கொள்வது வேறு எந்த தலத்திலும் நாம் தரிசிக்க முடியாத காட்சியாகும்.
சீதையை மீட்க இலங்கை செல்லவிருந்த ராமபிரான் கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு மூன்று நாட்கள் காத்திருந்தார். அப்போது ராமபிரான் புல்லையே தலையணையாக கொண்டு படுத்து உறங்கியதால் இது திருப்புல்லணை என அழைக்கப்பட்டது. இங்கு ராமபிரான் ஆதிசேஷன் மீது தர்ப்பை விரித்து அதில் சயனிக்கும் கோலத்தில் காட்சி தருகிறார். சீதையை மீட்கச் செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் ராமருடன் சீதை இல்லை. லட்சுமணனின் வடிவமாக ஆதிசேஷன் இருப்பதால் லட்சுமணனும் இல்லை, அனுமன் மட்டும் உள்ளார். கருவறை சுவரில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த காட்சியில் சூரியன், சந்திரன், தேவர்கள் இருக்கின்றனர். விபீஷணன் ராமபிரானிடம் இவ்வூரில்தான் சரணடைந்ததாக சொல்லப்படுகிறது. பாடல் பெற்ற பாலம். ராமர் இலங்கை செல்ல பாலம் அமைத்ததால் இத்தலம் மிகவும் தொன்மையானதாக கருதப்படுகிறது. திருமங்கையாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து இத்தலத்து பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார். தவிர ஆண்டாள், திருமழிசையாழ்வார், குலசேகராழ்வார் ஆகியோர் இங்குள்ள சேது பாலம் பற்றி பாடியுள்ளனர். பஞ்ச தரிசனம் பூரி தலத்தில் பாதியளவே சிலையின் அளவு காட்சி தரும் ஜெகநாதர் இங்கு முழுமையாக காட்சியளிக்கிறார். இதனால் இத்தலம் தட்சிணஜெகந்நாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதி ஜெகநாதர் அமர்ந்த கோலம், சயனராமர் கிடந்த கோலம், பட்டாபிராமர் நின்ற கோலம், அரசமர பெருமாள் பட்டாபிராமர் என இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் ஐந்து வடிவங்களையும் மூன்று கோலங்களையும் தரிசிக்கலாம். நரசிம்மர் பொதுவாக மகாலட்சுமியை மடியில் இருத்தி காட்சி தரும் நரசிம்மர் இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். புராதனமான கோயில்களில் மட்டுமே காணக்கூடிய அமைப்பு இது. நரசிம்மரின் இந்த தரிசனம் விசேஷமானது. தவிர ஜெகநாதர் சன்னதி கோஷ்டத்தில் லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார். பக்தர்கள் இவருக்கு சந்தன காப்பிட்டு வழிபடுகிறார்கள். மனைவியுடன் கடலரசன் ராமர் கடலில் பாலம் கட்ட அனுமதி வேண்டியபோது கடல் அரசன் முதலில் அவர் முன் தோன்றவில்லை. எனவே ராமர் கடல் மீது பாணம் எய்ய முயன்றார். இதனால் பயந்துபோன கடலரசனான சமுத்திரராஜன் மனைவி சமுத்திர ராணியுடன் தோன்றி அவரை சரணடைந்தான். இவர்கள் இருவரும் சயனராமர் சன்னதி முன்மண்டபத்தில் இருக்கின்றனர். அருகில் ராமருக்கு உதவிய விபீஷணனும் இருக்கிறார். ககன், சாரணன் என இரண்டு தூதர்களை ராவணன் இங்கு அனுப்பி ராமனை வேவு பார்க்கச் சொன்னான். ராமனைக் கண்டதும் அவர்கள் அவரை சரணடைந்தனர். மூலஸ்தானத்திற்குள் ராமர் பாதத்தின் அருகில் வணங்கியபடி இவர்கள் இருக்கின்றனர். சேதுக்கரை திருப்புல்லாணியில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் சேதுக்கரை உள்ளது. ராமர் இங்கிருந்துதான் இலங்கை செல்ல பாலம் அமைத்தார். சேது என்றால் அணை. அணை கட்டிய இடத்திலுள்ள கரை என்பதால் தலம் சேதுக்கரை என பெயர் பெற்றது. இங்கு ஆஞ்சநேயருக்கு கோயில் இருக்கிறது. இவர் இலங்கையை பார்த்தபடி காட்சி தருகிறார். இங்குள்ள கடல் ரத்னாகர தீர்த்தம் என்றழைக்கப்படுகிறது. சித்திரை பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சுவாமி இங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். அமாவாசை நாட்களில் இங்கு பிதுர் தர்ப்பணம் செய்கிறார்கள்.
சேர்த்தி தாயார். பொதுவாக பெருமாள் தலங்களில் சுவாமி குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் தாயாருடன் இணைந்து சேர்த்தி காட்சி தருவார். ஆனால் இங்கு சுவாமி வெள்ளிதோறும் தாயாருடன் காட்சி தருகிறார். அன்று ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். மரவடிவில் மகாவிஷ்ணு. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் மரங்களில் நானரச மரமாக இருக்கிறேன் எனச் சொல்லியுள்ளார். இத்தகைய சிறப்பு பெற்ற அரச மரமே இத்தலத்தின் விருட்சமாகும். இந்த மரம் சுவாமி சன்னதிக்கு பின்புறம் உள்ளது. பக்தர்கள் இதை மகாவிஷ்ணுவாக கருதி வழிபடுகிறார்கள். பட்டாபிராமன் சீதையை மீட்டு ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்த ராமர் இங்கு சுவாமியை தரிசித்து சென்றார். இவர் பட்டாபிராமனாக சீதை லட்சுமணருடன் கொடிமரத்துடன் கூடிய சன்னதியில் காட்சி தருகிறார். சித்திரை மாதத்தில் இவருக்கு பிரம்மோற்சவம் நடக்கிறது. வெற்றி பெருமாள் இத்தலம் வந்த ராமர் சீதையை மீட்க அருளும்படி ஜெகநாதரிடம் வேண்டினார். சுவாமி அவருக்கு ஒரு பாணம் கொடுத்தார். ராமன் அந்த பாணத்தை பிரயோகித்து ராவணனை அழித்தார். இதன் அடிப்படையில் எச்செயலையும் துவங்கும் முன்பு ஜெகநாதரை வேண்டிக் கொண்டால் அது வெற்றி பெறும் என்கிறார்கள். இந்த சுவாமிக்கு வெற்றி பெருமாள் என்றும் பெயருண்டு. ராமர் வழிபட்டதால் இவர் பெரிய பெருமாள் என்றும் பெயர் பெறுகிறார். சங்கீத மூர்த்திகளான தியாகராஜர், முத்துச்சாமி ஆகியோர் இத்தலத்து சுவாமி பற்றி கீர்த்தனைகள் பாடியுள்ளனர். அரிச்சந்திர புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபம் கோயில் எதிரே உள்ளது. காசி ராமேஸ்வர தீர்த்த யாத்திரை செல்லும் பக்தர்கள் சேதுக்கரையில் தீர்த்த நீராடி யாத்திரையை முடிக்கின்றனர். ராமனை உபசரித்த பரத்வாஜர் இங்கு சுவாமியை வழிபட்டுள்ளார். திருப்புல்லாணி ராமநாதபுரத்துக்கு தெற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர். ஒருமுறை இந்த தலத்துக்குச் சென்று அங்கு கோயில் கொண்டிருக்கும் பெருமாளை உள்ளம் உருக வழிபட்டு வாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையிலும் சர்வ மங்களங்களும் சித்திக்கும். இது சத்தியம். பின்னே பெருமாளும் அவர்தம் தேவியாரும் அவர் குடியிருக்கும் கோயிலின் விமானமும் கூட திருப்பெயரில் கல்யாணம் எனும் மங்களத்தை தாங்கியிருக்கும் அற்புத சேக்ஷத்திரம் அல்லவா இது? ஆமாம், இவ்வூர் பெருமாளுக்கு ஸ்ரீகல்யாண ஜெகநாதன் என்று பெயர். திருக்கோயிலின் விமானமோ கல்யாண விமானம். தாயாரின் திருப்பெயரோ ஸ்ரீகல்யாணவல்லி. பிறகென்ன, சர்வ மங்களங்களும் நமக்கு சித்திக்க இங்கே தடையேது? இலங்கையை அடைய சமுத்திரத்தை கடந்தாக வேண்டும். அதன் பொருட்டு கடலரசனை வேண்டிக் கொள்ள ஸ்ரீராமன் தர்ப்ப சயனம் செய்தார். அவரின் திவ்ய திருமேனியை தர்ப்பை புட்களால் தாங்கி பெரும் புண்ணியம் கட்டிக்கொண்ட ஊர் இது. ஆகவே திருப்புல்லாணி என்று பெயர் வந்தது. இந்த ஆதிசேதுவுக்கு வேறொரு சிறப்பும் உண்டு. அது இங்கிருக்கும் அரச மரம். மிக பழமையான இந்த அரச மரத்தை போதி என்று பக்தியோடு அழைத்து வழிபடுகிறார்கள் பக்தர்கள். இதன் அருகில் இருக்கும் மேடையில் நாகப்பிரதிஷ்டை செய்து மனதார வேண்டிக் கொண்டால் பிள்ளை இல்லாதவர்களுக்கு விரைவில் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது இங்கே ஐதீகம். ஆதியில் படைப்புத் தொழிலை தாமே செய்து வந்த பரம்பொருள் பிறகு அதற்கென்று ஒரு கர்த்தாவாக பிரம்மனை படைத்தது. தொடர்ந்து நவ பிரஜாபதிகளையும் இந்திரனையும் தோற்றுவித்தது. பிறகு பிரம்மனிடம் சிருஷ்டி தொழிலை ஒப்படைத்தது. சிருஷ்டியை துவங்க தெற்கு நோக்கி புறப்பட்டார் பிரம்மா. அப்போது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் ஜோதி ஒன்று தோன்றி மறைவதைக் கண்டார். அந்த ஜோதியின் ரகசியம் என்ன என்று விசாரித்தபோது அதுவே போத ஸ்வரூபமான போதி மரம். அந்த மரத்தடியில் தான் ஜெகநாதன் தங்குகிறான் என்று அசரீரியாய் பதில் கிடைத்ததாம்.
புராணம். எழுபத்திரண்டு சதுர் யுகங்களுக்கு முன்பு புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய மூன்று மகரிஷிகளும் தர்ப்பை புல் நிரம்பிய தற்போது கோயில் அமைந்துள்ள இடமான திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தனர். இவர்களின் தவத்தினால் அகம் மகிழ்ந்த பெருமாள் அரச மரமாக இவர்கள் முன்பு காட்சியளித்தார். அதைக் கண்டு மகரிஷிகள் மகிழ்ந்தாலும் பெருமாளிடம் உண்மையான சொரூபத்தில் காட்சியளிக்கும்படி வேண்டினர். உடனே மகரிஷிகளின் வேண்டுகோளை ஏற்று ஆதிஜெகநாத பெருமாளாக காட்சியளித்தார். அந்த திருத்தலமே தற்போது திருப்புல்லாணியில் உள்ள இத்திருத்தலம். பிற்காலத்தில் தாயார் பத்மாசனிக்கு தனியாக சன்னதி எழுப்பப்பட்டது. தசரதன் இங்குள்ள பெருமாளின் புத்திர பாக்கிய மூலமந்திர உபதேசத்தை பெற்று ஸ்ரீராமபிரானை மகனாக பெற்றெடுத்தார். கோயில் அமைப்பு. இந்த ஆலயத்தின் மூலவரான ஆதிஜெகநாத பெருமாள் திருமகளும் நிலமகளும் இருபுறமும் நிற்க அமர்ந்த நிலையில் அருட்காட்சி நல்குகிறார். புனித பாரதத்தில் எத்தனை ஜெகநாதர் கோவில் இருப்பினும் இவர் மிகவும் பழமையானவர் என்பதால் ஆதி ஜெகநாதர் எனப்படுகிறார். இறைவனுக்கு புல்லாணி தென்னன் தமிழன் என்பது திருமங்கை ஆழ்வார் செல்லமாக வைத்த பெயர். உற்சவர் கல்யாண ஜெகநாதர். சக்கர தீர்த்தம் என்னும் தாது கலந்த தெள்ளிய திருக்குளத்தின் முன்பு வண்ணங்கள் அள்ளித் தெளித்த ஐந்து நிலை ராஜகோபுரம் உயர்ந்து நிற்கிறது. அதனை கடந்து உள்ளே நுழையும் போதே வேத மந்திரங்கள் காற்றில் தவழ்ந்து நம் செவிகளை புனிதமாக்குகிறது. பலிபீடம், கொடிமரம், பெரிய மண்டபத்தில் சேவிக்கும் கருடாழ்வார். அவர் முன்பாக கல்யாண விமானத்தின் கீழ் கடல் நிற பெருமாள் காட்சி தருகிறார். ராமபிரான் சேது கடலில் பாலம் கட்டி இலங்கைக்குச் சென்று ராவணனை வெல்ல இத்தல பெருமாளைச் சேவித்து கோதண்டம் பெற்றதாக தலபுராணம் விளக்குகிறது. தென்பிரகாரச் சுற்றில் விமானத்தில் சற்று உயர்ந்த பகுதியில் லட்சுமி நரசிம்மர் எழுந்தருளியிருக்கிறார். மண்டபங்களில் சிற்பங்கள் சிந்தையை கவர நாம் இரண்டாம் சுற்றினை தாண்டியதும் தென்பிரகாரத்தில் பத்மாசனி தாயார் மூலவராகவும் உற்சவராகவும் புன்னகைத்தபடி தனிச் சந்நிதியில் அமர்ந்திருக்கிறார். வடமேற்கு திசையில் கோதை நாச்சியார் கொலுவிற்றிருக்கிறார். வடக்கு பிரகாரத்தில் மூலவர் சந்நிதிக்கு வடகிழக்கே தர்ப்ப சயன பெருமாள் சந்நிதி விளங்குகிறது. வழக்கமாக பள்ளி கொண்ட பெருமாளாக அரங்கநாதரும் பத்மநாபரும் ஆதிகேசவரும் மற்ற கோவில்களில் இருக்கும் போது இங்கே ராமபிரான் இடுப்பில் உடைவாளோடு தர்ப்பை புல்லின் மீது படுத்து துயில் கொள்வது காண கிடைக்காத திருக்காட்சி. இந்த சந்நிதியின் இருபுறமும் நிற்கும் துவாரபாலகர்கள் பகைவருக்கு பயமூட்டும் தோற்றத்துடன் இருப்பது சிறப்பு. ராவணன் தூதர்கள் முன்னே வந்தால் என்னை மானுடனாக மட்டும் எண்ணிவிடாதே என்பது போல தோற்றத்துடன் வீரராமன் காட்சி தருகிறார். நாபியிலிருந்து மூன்று தண்டுகள் எழுந்து ஒரு தண்டில் உள்ள தாமரையில் பிரம்மனும் மற்ற இரு தண்டுகளில் சூரிய சந்திரர்களும் இருக்கிறார்கள். மேலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஆலோசனையில் ஈடுபட்டதாக நுண்ணிய சிற்பங்கள் மின்னுகின்றன. அரச மரத்தடியில் நாகர் சிலை கருவறையைச் சுற்றிலும் இக்கதை வண்ணப்படங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவிலில் சிறப்பாக மிளிரும் சிற்பக்கலை போல சித்திரக்கலைக்கும் சான்றாக விளங்குகிறது. இந்த சந்நிதிக்கு முன்னதாக சந்தான கோபாலன் தனிச் சந்நிதியில் எழுந்தருளியுள்ளார். எட்டு யானைகளுடனும் எட்டு நாகங்களுடனும் ஆமையை ஆசனமாக கொண்டுள்ள ஆதிசேஷன் மீது கண்ணன் காட்சி தருகிறார். இவரை பிரார்த்தித்துக் கொண்டு நாகப்பிரதிஷ்டை செய்தால் நாகதோஷமும் புத்திரதோஷமும் விலகும் என்பது நம்பிக்கை.
அதன் எதிரே கொடிமரத்துடன் கூடிய பட்டாபிராமர் சந்நிதி உள்ளது. ராவண வதம் முடித்து புஷ்பக விமானத்தில் சீதையுடன் திரும்பும் போது பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இசைந்து இங்கே பட்டாபிஷேக காட்சியை ராமன் கொடுத்தாராம். இந்த சந்நிதியில் நின்ற நிலையில் ராமனும் அருகே தம்பி லட்சுமணனும் சீதை உடனிருக்க தோற்றம் தர அனுமன் குவித்த கரங்களோடு நிற்கிறார். இந்த திவ்ய தேசத்தில் பின்புறம் தல விருட்சமாக ஆண்டுகள் பல கடந்த அரச மரம் உள்ளது. இலையிலிருந்து வேர்வரை மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த அரச மரத்தைச் சுற்றினால் குழந்தை பேறு வாய்க்கும் என்பது பொதுவான கருத்து. மரங்களில் நான் அரசாக இருக்கிறேன் என்பது கீதையில் கண்ணன் வாக்கல்லவா? இம்மரத்தடியில்தான் பக்தர்கள் நாகப்பிரதிஷ்டை செய்கிறார்கள். திருப்புல்லாணி வந்து கல்யாண ஜெகநாதரை சேவிக்க திருமண தடைகள் நீங்கும் எனவும், சந்தான கோபாலரை வணங்கி அரசமரம் சுற்றினால் மழலை பேறு கிடைக்கும் எனவும், ராமபிரானை வழிபட்டால் வெற்றிகள் குவியும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. சிறப்பம்சம் ராமர் சயன நிலையில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். பல நூற்றாண்டுகளாக இருக்கும் பெருமாள் காட்சி தந்தாக கூறப்படுகிற அரசமரம் இங்கு உள்ளது. பிரார்த்தனை பிள்ளை வரம் கேட்டல்தான் இத்தலத்தின் மிகச் சிறப்பு பெற்ற பிரார்த்தனை. சேது தீர்த்தத்தில் நீராடினால் நமது முன்ஜென்ம பாவங்கள் விலகும். மேலும் இத்தலத்தில் வழிபட்டால் கிரக தோஷங்கள் நீங்கும். திருமணத்தடை உள்ளவர்கள் உற்சவர் கல்யாண ஜெகநாதரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடன் தாயாருக்கு புடவை சாத்துதல் தவிர பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்தல், அபிஷேக ஆராதனைகள் ஆகியவற்றை செய்யலாம். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். பிரசாதம் செய்து பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுக்கலாம். திருவிழா ஆதிஜெகநாதருக்கு பங்குனியிலும் இராமருக்கு சித்திரையிலும் பிரம்மோற்சவம் நடக்கிறது. இவ்விழாக்களில் ஜெகநாதர் இராமர் இருவரும் கருட வாகனங்களில் எழுந்தருளுவர். ஜெகநாதர் பங்குனி உத்திரத்தன்றும் சித்ரா பௌர்ணமியன்றும் இராமபிரானுடன் தேரில் எழுந்தருளுவர். பிரம்மோற்சவ திருவிழா பங்குனி மாதம், இராமர் ஜெயந்தி திருவிழா சித்திரை மாதம். இவை தவிர வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி, பொங்கல், தீபாவளி விழாக்கள் இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறும். திருப்புல்லாணி கோவில் திறக்கும் நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பன்னிரண்டு பதினைந்து மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் மாறுதலுக்குட்பட்டது. ராமநாதபுரத்துக்கு தெற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் திருப்புல்லாணி. ஒருமுறை இந்த தலத்துக்குச் சென்று அங்கு கோவில் கொண்டிருக்கும் ஆதி ஜெகநாதர் பெருமாளை உள்ளம் உருக வழிபட்டு வாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையில் சர்வ மங்களங்களும் சித்திக்கும். இது சத்தியம். ஓம் நமோ நாராயணாய நமஹா.